பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியால் இம்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் என்ற அகவல் வரிக்கு திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா பாடல். இதனுடைய உரை விளக்கம். உன் மீது பக்தியை விளைவித்து அருள் நிறைந்த பேரொருளினால் இன்பத்தை குறைவின்றி பூரணமாக எனக்கு நிறைவு நிறையும்படி நிறைவும்படி செய்து என்னையும் நின்னையும் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியால் இம்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். எனது உள்ளத்தே அன்பை விளைவித்து கொண்டுள்ளாய், அவ்வன்பின் விளைவால் அக அனுபவத்தில் அருள் ஒளி ஏற்பட்டு அதனால் சதா இன்பம் பெருங்கி கொண்டு உள்ளதாம். அந்த இன்ப நிறைவிலே நான் நீ என்று இருநிலை ஒரு நிலை ஆகிட அடியேனை அருள் நான் குட்டல் நீ நாணியாக செய்து விட்டாய் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். ஆன்மா உருக்கத்தினை இடைவிடாது என்பால் வளர்த்து பூரணமாக்கி அதன் வழி கருணையும் அருட்பெரும் ஜோதி பேர் இன்பத்தினையும் நிறையும்படி செய்தருளிய அடியேனாகிய என்னையும் ஆண்டவனாகிய நின்னையும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி தான் இந்த அகவல் வரி பாடல். அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியால் இம்பையும் நிறைவி வைத்து என்னையும் நின்னையும்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அகவல் வரி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி.
ஏகன் இறைவன் மீது பக்தி நிறைந்த அருளால் அந்த பேரொளி இன்பத்தை ஏக இறைவன் பூரணமாக எனக்கு நிறையும்படி செய்து என்னையும் நின்னையும்னு பாலசுப்ரமணிய அகவல் வரி நம்ம பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கு. அதை விட சாமி சரவணானந்தா அவர்கள் என்ன நம்மளை டிக்ளேர் பண்ணுறாருன்னா, யார் ஒருவர் சன்மார்க்கத்தையும் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த அன்பான நிலையில ஏக இறைவனுடைய அருட்பேர் ஒளியால் நிறைவித்து அவர்களை இறைவனாகவும் நின்னையாகவும் மாற்றக்கூடிய ஞானியாக மாற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்னு சொல்றார். நான் நீ நானியா செய்துட்டார், நம்மளை நானியா ஆக்கிட்டாரு வள்ளல் பெருமான்ன்றதை டிக்ளேர் பண்றாரு சாமி சரவணானந்தா அவர்கள். இந்த அற்புதமான அகவல் வரி பாடலை கேட்பவர்கள், படிப்பவர்கள், உணர்வர்கள், அதே சதா சிந்தித்து கொண்டிருப்பவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கும். சோதனைகள் எல்லாம் சாதனையாக்கக்கூடிய சக்தியை கொடுக்கும். பிற இனத்து சொந்தங்களை எல்லாம் உண்மையான நிலையை அக இனத்தாரிடம் காட்டி ஜெயிக்க முடியாது. ஆணவத்தால், அகங்காரத்தால், அடிமை பலத்தால் ஒருவரை மிரட்டி பணிய வைக்க முடியாது. அன்பால் கிடைக்கக்கூடியதுதான் உன்னதமான வெற்றியும் நிலையமாக. அதிகாரம் படைத்து சொற்களை மாற்றி மாற்றி பேசி புறம் பேசி நானே உயர்ந்தவன் என்று மமதையோடு இருப்பவர்களுக்கால வெற்றி கிடைக்காதுங்க. அவர்கள் வெற்றி பெற்றுவதா என்றால் தன்னைத்தானே தேற்றிக் கொள்ளலாமே தவிர அவர்கள் வெற்றியாளராக ஒரு நாளும் ஆக மாட்டார்கள். அதைத்தான் இந்த அகவல் வரி பாடல்ல அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியா இம்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் என்னையும் உன்னையும் ஒரு சேர பார்க்கக்கூடிய நிலையை இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த உன்னதமான நிலைதான் இருநிலை இல்லாமல் ஒரு நிலை ஆக்கிய ஞானியாக செய்து விட்டார் என்று சாமி தயானந்த சரஸ்வதிகள் சொல்லக்கூடிய நம்ம சரவணானந்த தயானந்தி இல்லை, எனக்கு தயவு வருது பாருங்க. சரவணானந்தா பேரை சொன்னாவே தெய்வம் வந்துடுது. அப்போ அவர் எவ்வளோ வள்ளல் பெருமான் மீது பற்றும் பாசமும் இரக்கமும் அவருடைய அருளும் தயவும் கருணையும் பெற்றிருந்தா இப்படி நம்மளை சொல்ல முடியும். வள்ளல் பெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர்கள், வழிபாடு இங்கே என்ன, ஜோதி வழிபாடு செய்கிறார்கள். சமீபத்தில் கூட நடந்தது, திருக்கதவு திறந்த திறந்து வள்ளல் பெருமான் அங்கே இருப்பது என்பது ஒரு காட்சி பொருள். அந்த காட்சி தான். மனிதன் என்ன பண்றான்? வள்ளலார் தாழிட்டு கொண்டு தன்னுடைய அந்த சித்தி வளாகத்தில் இருக்கக்கூடிய மேட்டுக்குப்பத்திலே தன்னை ஏக இறைவனுடன் ஒப்பத்து கொண்டார். மறுநாள் மூன்று நாட்களுக்கு பிறகு திறந்து பார்க்கிறார்கள், அங்கே ஒல்லி ஒன்றுமே இல்லை, வெற்றிடம்தான் இருக்குன்னு. அப்போ வள்ளல் பெருமான் ஒளி தேகம் ஆக்கிவிட்டார், ஜீவ ஐக்கியம் பெற்று விட்டார் என்று சொல்வது உண்மை. சில வரக்கூடியவர்கள் அந்த சித்தி வளாகத்துக்கு வரக்கூடியவங்க அந்த அந்த அறையை பார்த்தவர்கள் வள்ளலார் உயிர் விட்டு விட்டார் என்று ஒரு அன்பு நண்பர் எனக்கு சொல்றார். ரொம்ப மனமே வ வருத்தமுற்றது. ஏனென்றால் உணரவே இல்லை. சும்மா கூட்டத்தோட கூட்டம், கும்பலோட கும்பலா அதை பார்க்கிறார்கள். அது அகத்தின் வெளிப்பாடாக அவளுக்கு இல்லை, புறத்தின் வெளிப்பாடாக பார்க்கிறார்கள். நீங்கள் புறத்தோடு வெளிப்பாடாக பார்த்தா நீங்கள் புற இன்பவாதிகளாகத்தான் இருப்பீர்கள். அன்னைக்கு வாங்க முட்டி மூடிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அந்த வள்ளல் பெருமான் திருவறையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்குள்ளேவே வள்ளல் பெருமான் அந்த அறையின் கதவை திறக்கிறார், உங்களுள்ளே ஏத்திட்டார் தீபத்தை. அதுதான் மூச்சை கவனி பேச்சை குறை. மூச்சை கவனித்து கொண்டே கதாகதம் செய்தால் உனக்குள்ளே உன் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோதி எரியும். அப்படி அந்த ஜோதி வந்து அருட்பெரு ஒளியாக அருட்பெரும் ஜோதியாக உன்னை காட்டிவித்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஆசீர்வாதத்தோடு மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வோம் என்பது சத்தியம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேன் எம் கோவே துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியே வணங்கி அருள் பழுத்த செங்கனியே அகம் பழுத்த சிவஞான அமுதே முக்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே என்றும் மருள் பழுத்த அடியுங்கால் மன இருளை அகற்ற வரும் மணியே மெய்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்கா நின் அருளே சிந்திப்பேனே என்று இந்த அற்புதமான பாடல் அணுகத்தொண்டர் பாடி அந்த பாடலை தினந்தோறும் மனதிலேயே பதிய வைத்து கொண்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக வாழ்வோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலேயே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.